என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு ஒன்றை வாசித்து பாருங்கள். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சங்கீதக்காரர் தாவீது அவர் இவ்விதமாக பாடுகிறார். இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறில் ஒரு விசேஷித்த ஒரு சங்கீதம். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இந்த வார்த்தை இருபத்தி ஆறு வசனங்களிலும் திரும்ப திரும்ப வருகிறதை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது என்றால் அது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு வேத வசனம். அந்த வார்த்தையானது நம்மிடத்தில் சில முக்கியமான காரியங்களை நமக்கு போதிக்கிறதாக இருக்கிறது. யூதருடைய துதி ஆராதனை வேளைகளிலே இந்த பாடல்களை அவர்களை பாடி தேவனை மகிமைப்படுத்துவார்களாம். இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு. சாலமோன் கட்டின தேவாலய பிரதிஷ்டை வேளையிலே ஆசாரியர்கள் லேவியர்களும் ஒருமிக்க பூரிக்கைகளை ஊதி ஏகமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தராகிய தேவாதி தேவன் அவருடைய வீடாகிய தேவாலயத்தில் மேகத்தினால் அவர் நிறைந்தது. அந்த மேகத்து நிமித்தம் ஆசாரிகள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய மகிமை சாலமோன் ஆலயத்தை மூடிற்றான். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயை நிரப்பிற்று. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கர்த்தரை துதித்து அவர்களை ஆராதித்தார்களாம். என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கேரள மாநிலம் வயநாடு சம்பவம் சற்று யோசித்து பாருங்கள். அந்த காட்சி நம்முடைய கண்களால் பார்க்க முடியாத ஒரு காட்சி, மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எத்தனை சடலங்கள், தோண்ட தோண்ட சடலங்களாக உடல்கள் பொய்த்து எத்தனை பேர் தன்னுடைய குடும்பத்தை இழந்து கதறிக்கொண்டிருக்கிற ஒரு நிலை, காணல்லா ஒரு துயரமான காட்சி. இதையெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது கர்த்தருடைய கிருபை விசேஷித்த விதமாக நம் மீது இருக்கிறது.
தேவன் நமக்கு செய்த நன்மைகளை இந்த நாள் வரையிலும் இந்த நேரம் வரையிலும் நான் ஜீவனோடு கூட இருப்பது கர்த்தருடைய கிருபை, அவருடைய சுத்த கிருபை, அவருடைய சுத்த இரக்கம். அதை நினைத்து அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவர் நமக்கு செய்த நன்மைகளை, அவர் நமக்கு பாராட்டின கிருபைகள் நினைத்து அவரை ஒவ்வொரு நாளும் துதித்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அப்படி மகிமைப்படுத்துகிற பொழுது தேவ பிரசன்னம் உடைய தனிப்பட்ட வாழ்க்கை நிரப்பும். கர்த்தருடைய மகிமை உன் குடும்ப வாழ்க்கை நிரப்பும். ஆலய கூடுகையிலே கர்த்தருடைய பிரசன்னம் மூடும். அளவில்லாத தேவ பிரசன்னத்தை பார்ப்பீர்கள். உங்களுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புற எல்லா சத்துருவின் கிரிகளை கர்த்தர் அழித்து போடுவார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். பெராக்காவிலே கூடி கர்த்தரை கொடுத்த வெற்றியை மகிழ்ச்சியோடு கொண்டாடி, அதே போலவே கர்த்தருடைய மகிமை உங்களை மூடும். கர்த்தருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த மாதம் முழுவதிலும் அவருடைய கிருபை உங்களை நடத்தும். இந்த பூமியில வாழ்கிற ஒவ்வொரு நாட்களிலும் அவருடைய கிருபை ஒன்றே உங்களை தாங்கி உங்களை உயர்த்தும். எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய கிருபை நம்மோடு இருப்பதாக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய கிருபை போதுமானதாக இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும், தப்புவிக்கட்டும், ஏந்தட்டும், எங்களை போஷித்து எங்களை பாதுகாத்து அந்த கிருபை எங்களை உயர்த்துவதற்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கிருபை பாதுகாத்து வழிநடத்தட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.